இன்று இரண்டாவதாக ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் ஆயன்குளம், திசையன்விளை அருகே உள்ள ஆயன்குளம். போர்வெல் கண்ணுக்கு படுற இடம்ல போகிற இது, அது ஒரு போர், பழைய போர், இப்போ புதுசாக போட்ட போர். அது புகையாகத்தான் கிடக்கு. மொத்தம் அந்த ஏரியாவில் ஒரு ஐந்து ஆறு போர் போல் கிடக்கு. மொத்தம் எத்தனை போர் போட்டிருக்கீங்க இது வரைக்கும்? ஏற்கனவே போ இருந்த போர், நீங்கள் போட்ட போர்?
ஏற்கனவே ஒரு போர் இருந்து நான் வந்து நாலு போர் போட்டிருக்கேன்.
நாலு அஞ்சு.
நாலு போர் போட்டீங்க.
ம்.
ஆமாம், ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு போர் போட்டிருக்கேன். நான் வாங்கினது
மொத்தம் மொத்தம் அஞ்சு போர் உங்கள் ஏரியாவில் இருக்குது.
இருக்கு.
ஆனால் எதுவுமே பயன்படலை.
ம்.
ஆனால் போட்ட உடனே நல்லா இருக்குது, சப்பு ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்
அது கொஞ்ச நாளில் அது ஒரு ஒரு
போக போக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போன உடனே தண்ணி இல்லாமே ஆயிடுது.
அதான்.
ஆறு மாசத்துல தண்ணி இல்லாமல் ஆயிரும்.
ம்
போட்ட உடனே தண்ணி நல்லா தான் இருக்குது.
மொத்தம் ஆழம் எவ்வளோ போட்டிருக்கீங்க? எழுநூற்றி.
எழுநூற்றம்பது அடி, எழுநூறு அடி வரை போட்டு.
எழுநூறு அடி, இதெல்லாம் எழுநூறு அடி மேக்சிமம், அது அறநூற்றி ஐம்பது அடி.
சரி. ம்
மேற்க கிடக்குது பழைய ஆள் போட்டது நானூறு அடி.
ம்
நானூறு அடியில் இப்போ தண்ணி விழுந்துட்டுருக்கு. அதை வச்சு தான் இப்போ ஓட்டிகிட்டு இருக்கோம்.
ஆனால் நாங்கள் பக்கத்தில் ஒரு எழுநூறு அடி போட்டோம்.
ம் அது
அது சுத்தமாக தண்ணி.
தண்ணியே இல்லை.
சரம் வேறு, நீங்கள் போட்டது வேறு சரம்.
ஆ, போடல.
அவங்க சரத்தில் நீங்கள் இன்னும் போடலைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
இதுதான் முதல் ஸ்கேன்.
ம்.
அந்த டிரான்ஸ்மிட்டர் கருவிலேருந்து இங்கே நாற்பது மீட்ரு வரைக்கும் நமக்கு முதல் ரிப்போர்ட்டு கிடைக்கும்.
ம். சரி சரி சரி.
முந்நூறு மீட்ரு ஆழம், ஏறக்குறைய ஆயிரம் அடி.
ஆ.
தண்ணி எத்தனை அடியில் இருக்குது, எத்தனை பாயிண்ட் வருதுன்னு இப்போ தெரிஞ்சிடும் கொஞ்ச நேரத்தில்.
சரி.
இது பயன்பாட்டில் இருக்கா?
இல்லை, இதுதான் எனக்கு நல்ல தண்ணி கிடச்சிது.
இதுவும் இல்லை. சரி.
ஐநூறு அறநூறு அடி போட்டேன், சூப்பர் தண்ணி கிடைச்சிது.
ஆ, எத்தனை அடியில் வந்துச்சு?
ஆ, ஐநூற்றி பத்து அடியில் தான் தண்ணியே வந்தது.
எத்தனை அடியில் வந்துச்சு? சரி.
அந்த ஈரனை இப்போ அதுக்கப்புறம் இப்போ நல்ல தண்ணி ஒன்றரை இன்ச்சு தண்ணி ஊற்றிச்சு.
ஆ
சப்பு வச்சு ஓட்டிகிட்டு இருந்தேன்.
ஆ இப்போ கம்ப்ளீட்டாக ஓடலை
இன்னும் தண்ணி இல்லாமல் தண்ணியே இல்லை.
அந்த போர்.
அந்த இதுக்கப்புறம் தான் அது அறநூறு அடி போட்டேன், அறநூற்றம்பது அடி.
ஆ
அதில் தான் கீழே நீரோட்டம், அந்த போர் போடுவோன்னு சொன்னால் அது கீழே நீரோட்டம் போகுது.
ஆ
இப்போ தூந்துட்டு
தண்ணி வந்துச்சா?
தண்ணி வந்தது. தண்ணி வந்து ஓடிக்கிட்டு தான் இருந்தது.
ஆ
போர் போட்ட மறுநாளே வந்து உள்ளுக்க இது இறக்கும்போது தூந்துட்டு நூற்றம்பது அடி தூந்துட்டு. என்னன்னு கேட்டேன், கீழே நீரோட்டம் இருக்குது, அதனால் கல்லெல்லாம் உள்ளே விழுந்துட்டு
அந்த இது அதை அது நீரோ அந்த சில்ட்டாகிருக்கு போர்.
ஆமாம் அப்படின்னு சொல்லினா இப்பவும் தூந்துட்டு. அதனால் தண்ணி அந்த இதில் எடுக்க முடியல. இப்போ அதை ப்ரெஸ் பண்ணால் தண்ணி இருக்குமா இருக்கும், திரும்பவும் அது தூர தானே செய்யும்.
ம் ஆமாம் ஆமாம். அது ஒன்று சில்ட்டானால் அதை ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, அதனால தான் வேறு போர் பார்த்து.
ம். ம். ஆமா, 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 ஆமா. ம்.
தோட்டத்தினுடைய தெற்கு கிழக்கு ஓரத்தில், அதாவது ஆயன்குளம் படுகை அருகே, மிக மிக அருகே இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ம்.
நாலாவது ஸ்கேனு. ஏற்கனவே பார்த்த மூணாவது ஸ்கேன், கடந்த மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது இந்த இடத்துக்கு நேராக அங்கே மேற்கே ஆரம்பத்தில் பார்த்தது. இது நாலாவது ஸ்கேன், படுகை அருகே நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
சரி, சரி, சரி. ஆ. ஆமா. சொன்னீங்க. ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. அதான்.
தான் ஆயன்குளம் படுகை.
ஆமா. ஆயன்குளம் படுகை தான்.
இந்த படுகையை ஒட்டி தான் அந்த கிணறு இருக்கா?
படுகை ஒட்டி தான் நம்ம தோட்டம் இருக்கு.
ஆ
ஆனா அந்த தோட்டத்துல என்னன்னா சுத்தமா தண்ணி கிடையாது.
இப்போ தண்ணி இல்லை,
தண்ணி இல்ல. ஆமா. அதாவது கிணத்துலயுமே தண்ணி ஊறாது.
கிணத்துலையும் தண்ணி வராது. இப்போ
என்னன்னா படுகையில பக்கத்துல தண்ணி கிடந்தாலுமே எங்களுக்கு கிணத்துல வராது தண்ணி.
ஆ வராது.
ஆமா.
மழை காலத்தில் தண்ணி காணாமல் போகக்கூடிய கிணறு
கிணறு எங்க தோட்டத்துக்கு பக்கத்துல. இதுலேருந்து ஒரு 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 தோட்டம் தாண்டி அவ்வளோதான்.
அந்த ப படுகையிலேருந்து ஒரு தோட்டம் தாண்டி அந்த கிணறு இருக்குது.
கிணறு இருக்கு. ஆமா, ஆமா. ஆனா தண்ணி போனா கிணறுல எவ்வளோ வேணாலும் போகும்.
தண்ணி உள்ளே போயிட்டே இருக்கும்.
உள்ள போய்க்கிட்டே தான் இருக்கும். ஆமா.
ஆனால் இப்போ த அந்த கிணத்துல அந்த தோட்டத்தில் தண்ணி இருக்கா?
அந்த தோட்டத்துல பரவாயில்ல. அவங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடிக்கிட்டு முடிய போகுது.
ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா. ம். ஆனா நமக்கு தான் ரொம்ப.
மழைக்காலத்தில் தமிழ்நாட்டின் பேசுபொருளாக இருந்த ஆயன்குளம் படுகை அருகே உள்ள இந்த தோட்டத்தின் நிலைமை இதுதான். அந்த ஆயன்குளம் படுகை அருகே உள்ள ஒரு தனியார் கிணற்றில், இந்த இவங்க இடத்துக்கு நேராக கிழக்க இருக்குது, கொஞ்சம்
அவங்கள்ட்ட
சிறிது தூரம்தான், ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது. மழைக்காலத்தில் அவ்வளோ தண்ணி உள்ளே போயிருக்கு. அதனுடைய பாதிப்பு வந்து இங்கே இந்த ப சுற்று வட்டாரத்தில் எதுவுமே இல்லை.
அங்கே அங்கே ஒன்று கொடுங்க.
நிலத்தடி நீர் வளம் பெருகவே இல்லை. இந்த தண்ணி நேராக கிழக்க போயிடுது. பெரிய ஏதோ ஒரு பெரிய வெடிப்பு இருக்குது. அந்த வெடிப்பு வழியாக அது கிழக்க நோக்கி போயிடுது. இந்த பகுதிக்கு அதனால் பிரயோஜனம் இல்லை.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் இல்லை. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் இல்லை. இதன் அருகில் எடுத்த இந்த மூணாவது ஸ்கேன் இந்த மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அடையாளம் வச்சுருக்கு. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அடையாளம் இருக்குது. ஐந்தாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. நாலாவது ஸ்கேன் மற்றும் ஐந்தாவது ஸ்கேன் அடையாளங்கள் ரிப் ஸ்கேன் அடையாளங்களில் போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு.